சுற்றுலா தலங்களை மேம்படுத்த தமிழ்நாடு சுற்றுலாத்துறை மற்றும் தனியார் இணைந்து பொள்ளாச்சியில் பலூன் திருவிழாவை நடத்தி வருகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொள்ளாச்சியில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு பலூன் திருவிழா நடைபெறுகிறது. பிரான்ஸ், பிரேசில், வியட்நாம் உள்ளிட்ட எட்டு நாடுகளில் இருந்து வரவழைக்கப்பட்ட பலூன்கள் கோவை சாலை ஆட்சிப்பட்டியில் இருந்து வெப்பக்காற்று நிரப்பி வானில் பறக்கவிடப்பட்டது. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் பலூன், யானை, கரடி, புலி உள்ளிட்ட வடிவங்களில் கொண்டு வரப்பட்ட பலூன்கள் வானில் பறந்ததை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர்.
இது வந்து பத்தாவது balloon festival. ஸோ நாங்கள் காலையிலேயே ஃபேமிலியோடு வந்து கலந்துக்கிட்டோம். வந்து பார்க்கும்போது நிறைய பலூன்ஸ் இருந்துச்சு, வெரைட்டிஸ் இருந்தது. ஷேப் பலூன்ஸு, எலிஃபண்ட்டு, உல்ஃபு அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப என்டர்டைனிங்காக இருந்தது. அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. காலையில் வெதர் கண்டிஷன் வச்சு நாங்கள் பார்க்கும்போது நடக்குமா அப்படின்ட்டு நினச்சோம். பட் வந்து சூப்பராக இருந்தது.
இது பத்து வருஷமாக கண்டினியூஸாக நடந்துட்டுருக்கிற balloon festival இந்தியாவிலே நடந்துகிட்ருக்க ஒரே ஈவெண்ட் இங்கே மட்டும்தான் நடக்குது. ஸோ இது வந்து இந்த பத்தாவது ஆண்டு முன்னிட்டு நம்ம சுற்றுலா வளர்ச்சி க கழகமும் சேர்ந்து நம்ம சப்போர்ட் பண்ணி அடிஷ்னல் சிட்டிஸ்லையும் பண்ணணும்னு சொல்லி சென்னையில் கர்டன் ரைசர் ஈவெண்ட் மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இங்கே பொள்ளாச்சிலையும் அதே மாதிரி வழக்கம் போல் நடந்துகிட்ருக்குது. இந்த வருஷம் வந்து மொத்தம் ப பன்னெண்டு பலூன் வந்திருக்குது. அதில் எட்டு கண்ட்ரிலேருந்து வந்திருக்கிறாங்க. எட்டு கண்ட்ரிலேருந்து வந்து இந்த இந்த வருஷம் வந்திருக்கிற புது பலூன்ஸ் வந்து ஸ்பெஷல் ஷேப்ஸ் ஒரு நாலு ஸ்பெஷல் ஷேப்ஸ் வந்திருக்குது. இந்த ஈவெண்ட் நடத்துறதுனால ஒரு டொமஸ்டிக் டூரிசமுடைய ஹைப் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது.
காலை நேரம் பறக்கும் இந்த பலூன் சுமார் ஆயிரம் அடி உயரம் வரையிலும் முப்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை பறந்து சென்று தரையிறங்கும். மாலை நேரத்தில் ஐம்பது அடி உயரத்தில் மட்டும் பறக்கவிடப்படும்.